இப்போ எங்கன்னா முனியா கோயிலுக்கு வந்திருக்கோம் பாருங்கள். அரச மரமும் இப்படி கோயிலும் பார்க்குறது பெரிய விஷயம். எவ்வளோ பெருசு. எங்கள் ஏரியாவில் முளைக்கொடி திருவிழா ஆரம்பிக்கிறோம். அதுக்காண்டி பாறைக்கு தண்ணி எடுக்க வந்திருக்கோம். முனியா கோயில் வந்து சாமி கும்பிட்டு தான் போவோம். ஆமாம் பாருங்கள், இந்த மாதிரி கோயிலும் மரமும் பார்க்குறது பெரிய விஷயம். இது முனியா கோயில், சக்கரக்கோட்டை முனியா கோயில். கோயிலுக்கு அந்த பக்கம் உள்ள கேட்டு அடைச்சிருக்கு. நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. சக்கரக்கோட்டை முனியா கோயில் சக்தி வாய்ந்த முனியா கோயில். எந்த ஃபங்க்ஷன்னாலும் இங்கே வந்து தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டு போவாங்க. அத்தாடி போய்கிட்டே இருக்கு. திருப்பதி சாமி பொன்னாத்தா. இப்படி கோயில் அமைகிறதே பெரிய விஷயம். மரம் கோயில், அது உள்ளே ரெண்டு மரம் இருக்குது. ராமநாதபுரம் சக்கரக்கோட்டை முனியா கோயில் நல்லா அருமையாக இருக்குது கோயில். இது வந்து முனியா கோயில் மாதிரி.